வெங்காயம் போட்டு வதக்கியாச்சு. இப்போ தக்காளி போட போகிறோம். இப்போ உப்பு போட போகிறேன். தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ வந்து இது வந்து அப்பளம் வந்து வறுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் வறுத்து வச்சுருக்கிறேன் அப்பளம். இது வந்து மீல் மேக்கர். இப்போ இதை தான் வந்து இதில் போட போகிறேன். மீல் மேக்கர் குழம்பு தான் வைக்க போகிறேன். உப்பு போட்டாச்சு. கொஞ்ச நேரம் வதங்கட்டும், மூடி வைக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மீல் மேக்கர் போட்டுக்கலாம். மீல் மேக்கர் வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன் ஒரு 5 நிமிஷம். இப்போ அதை வந்து போட்டுக்கலாம். நல்லா புழிஞ்சிட்டு போடணும். உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி என்ன குழம்பு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் மீல் மேக்கர் பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். குழம்பா வச்சா சாப்பிடுவீங்களா, இல்லை வந்து மீல் மேக்கர் போட்டு பிரியாணி மாதிரி பண்ணால், பிரிஞ்சி மாதிரி பண்ணால் சாப்பிடுவீங்களா?
வறுத்து
வறுத்துட்டு
மசாலா போட்டு
மீல் மேக்கர் 65 மாதிரி வச்சு பிடிக்குமா கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு எப்படி இருந்தாலும் நான் சாப்பிட்ருவேன். மீல் மேக்கர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மீல் மேக்கர் தான். எறும்பு என்னது பாரு. இந்த அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன்.
மிளகாய்த்தூள்
மிளகாய்த்தூள் போட்டு இப்போ வந்து நல்லா மீல் மேக்கர் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் என்ன சேர்க்க போகிறீங்க?
மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். மீல் மேக்கர் கொஞ்ச நேரம் வேகணும்ல, அதுக்காக தண்ணி ஊற்றலாமா?
வாட்டர் ஆட் பண்ண போகிறோம். ஓகே, ரெடியாக இருக்கா?
ம்,
எவ்வளோ நேரமாக கொதிக்கணும்? 5 மினிட்ஸா?
ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம்.
10 மினிட்ஸ்
அதுக்கப்புறமா திறந்து பார்க்கலாம்.
ரெடி ஆகிடுமா?
ம், இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
பசிக்குது. ம்,
இந்த அளவுக்கு
இன்னும் கொஞ்சம் தண்ணி
தண்ணி ஊற்றினாதான் எங்களுக்கு பத்தும்.
நல்லா இருக்கும்.
அதனால தான் எங்களுக்கு பத்தும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினாதான், இந்த அளவுக்கு குழம்பு வச்சாதான் இன்னைக்கு பொழுதுக்கு பொறுத்து பார்க்கலாம்.
ஓகே, திறந்துட்டேன், வெந்து போச்சு நல்லா. இங்கே பாருங்கள், மீல் மேக்கர் நல்லா சிக்கன் மாதிரி மட்டன் மாதிரி கூட இருக்குது. சரி, நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்க இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்குது. இப்போ வந்து மீல் மேக்கர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்றைக்கி சமையல் வந்து எங்கள் வீட்டில், இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு, சுட சுட சாப்பாடு, சுட சுட சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். மீல் மேக்கர் குழம்பு. ஓகே, அப்பளம் கொஞ்சம் எடுத்து வைக்கலாம். அவ்வளோதான் இன்னைக்கு சமையல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பார்த்துருந்ததுக்கு, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்துருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.